Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மனிதனின் நுண்ணறிவை மதிப்பிடுவதற்கென்று வடிவமைக்கப்பட்ட பல்வேறு தரநிலையாக்கப்பட்ட சோதனைகளில் ஒன்றின் வழியாக பெறக்கூடிய மதிப்பீட்டை நாம் நுண்ணறிவு எண் அல்லது நுண்ணறிவு அளவு, அதாவது இன்டெலிஜென்ட் கோஷன்ட் என்று அழைக்கிறோம். ஜெர்மன் சொல்லான இன்டெலிஜென்ட் கோஷன்ட் என்பதிலிருந்து சுருக்கப்பட்ட IQ என்னும் சொல்லை 1912ஆம் ஆண்டில் ஜெர்மானிய உளவியலாளர் வில்லியம் ஸ்டர்ன் என்பவர் முதன் முதலில் பயன்படுத்தினார். உலகில் சராசரியாக இந்த நுண்ணறிவு என்பது ஒரு மனிதனுக்கு 100 என்று பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் வயதுக்கு ஏற்றபடி இந்த நுண்ணறிவு எண் மாற்றமடைகிறது. அனைத்து நோபல் பரிசு வெற்றியாளர்களும் 150 புள்ளிகளுக்கு மேல் நுண்ணறிவு எண் உடையவர்களாகவே இருந்திருக்கின்றனர். ஆனால் 10 வயதே ஆன ஒரு சிறுவன் அவனது அறிவுக்கூர்மை குறியீட்டு மதிப்பு, அதாவது IQ 162 உள்ளது என்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கும் ஒரு செய்தியாகும். இந்த 162 என்னும் IQ Albert ஐன்ஸ்டீனுக்கு இருந்ததை விட அதிகமான IQ என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிறுவன் இந்திய வம்சாவளி சிறுவன் என்பது நமக்கு மேலும் மகிழ்ச்சியை தருகிறது. அந்த சிறுவனை பற்றிய சில செய்திகளை அறிந்து கொள்ள உங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறது Mounathin Sapthangal. 10 வயதில் உள்ள குழந்தைகள் எப்போதும் ஜாலியாகத்தான் இருப்பார்கள். ஆனால் பிரிட்டன் நாட்டின் மேற்கு லண்டனில் உள்ள Krish Arora என்ற அந்த 10 வயது குழந்தையின் அறிவாற்றலை பார்த்து ஒட்டுமொத்த பிரிட்டனும் வியந்து நிற்கிறது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த Krish Arora ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை விட அதிகமான அறிவு கூர்மை குறியீடு, அதாவது IQ பெற்றிருப்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. 10 வயதே ஆன கிரீஷுக்கு இருக்கும் அறிவு கூர்மை குறியீட்டின் மதிப்பு 162 ஆகும். இதனை ஒப்பு நோக்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு IQ 160ஆகத்தான் இருந்தது. இந்த குறியீடானது ஒரு மனிதனின் அறிவுத்திறனை மதிப்பிடுவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஓர் அளவுகோல். கிரீஷ் அவரது பெற்றோருடன் இங்கிலாந்தில் ஹவுஸ்லோவில் தங்கியுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு குறிப்பிடுகிறது.
சதுரங்க விளையாட்டு, கணிதம், பியானோ வாசித்தல் போன்ற அனைவற்றிலும் இவர் சிறந்து விளங்குவதாக இவரது பெற்றோர் கூறுகின்றனர். தன்னுடைய 4 வயதிலேயே இவரால் கடினமான கணித புதிர்களுக்கு தீர்வு காண முடிந்ததாகவும் சரளமாக படிக்க முடிந்ததாகவும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு தெரிவித்திருக்கிறது. சவால்கள் நிறைய இருந்தாலும் இப்படிப்பட்ட திறமையான பிள்ளையை வளர்ப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்று கிரீஷின் பெற்றோர்கள் நம்மிடம் எடுத்துரைக்கின்றனர். உலகின் தலைசிறந்த அறிஞர்களான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மற்றும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை தூக்கிச் சாப்பிடும் வகையில் 162 IQ பெற்றிருப்பதன் மூலம் கிரீஷ் உலகின் தலைசிறந்த அறிவாளிகளில் டாப் 1% இடம் பிடித்திருக்கிறார். இவ்வளவு IQ இருப்பதனால் கிரீஷை அறிவாளிகள் மட்டுமே படிக்கக்கூடிய மென்சா பள்ளியில் சேர அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. மேலும் அவர் பிரிட்டனில் மிகவும் சிறந்த பள்ளியாக கருதப்படக்கூடிய ராணி எலிசபெத் பள்ளியில் சேர்ந்திருக்கிறார். இது தொடர்பாக கிரீஷ் கூறுகையில், IQ தேர்வில் இருந்த 11க்கும் மேற்பட்ட தேர்வுகளை மிகவும் எளிதாக தான் செய்து முடித்ததாக கூறுகிறார். அது நமக்கு மிகவும் உற்சாகத்தை தருகிறது. புதிதாக இவர் சேரக்கூடிய பள்ளியில் இவருக்கு ஏற்ற பாடங்கள் இருக்கும் என அவர் நினைக்கிறார். ஏனென்றால் அங்கு ஆரம்ப பள்ளி படித்தபோது இவருக்கு மிகவும் சலிப்பாக இருந்ததாம். அவர் கூறும்போது, அங்கு நான் எதையும் புதியதாக கற்கவே இல்லை. நாள் முழுக்க எளிமையான கணக்கு அல்லது சும்மா ஒரு பேராகிராஃப் மட்டுமே எழுதச் சொல்கிறார்கள். அது எனக்கு மிகவும் போர் அடிக்கிறது. எனக்கு அல்ஜீப்ராவில் தான் அதிக விருப்பம். புதிய பள்ளியில் நான் அதை செய்ய முடியும் என நம்புகிறேன் என உற்சாகத்துடன் கூறுகிறார். கிரீஷின் பெற்றோர்களான மௌலி மற்றும் நிஷால் இருவருமே பொறியாளர்கள் ஆவர். தங்கள் குழந்தைக்கு 4 வயதாக இருக்கும்போது அவருக்கு இந்த அபூர்வ திறமை இருப்பதை அவர்கள் கண்டறிந்தார்கள். இது தொடர்பாக ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் மௌலி கூறுகையில், அவன் 4 வயதாக இருக்கும்போதே மற்ற 4 வயது குழந்தைகளில் செய்ய முடியாத பல விஷயங்களை செய்து காட்டுவான். சரளமாக படிப்பான். எழுத்து பிழைகள் இல்லாமல் வாக்கியங்களை எழுதுவான். எல்லாவற்றுக்கும் மேலாக அவனுக்கு கணக்கு விருப்ப பாடமாக இருந்தது. 4 வயதாகும் முன்பே அவன் என்னுடன் உட்கார்ந்து கணித புத்தகம் முழுவதையும் ஒரே நாளில் முடித்து எனக்கு அந்த விடைகளை செய்து காட்டியது நினைவிருக்கிறது. டெசிமல் கணக்குகள் கூட அப்போதே இவன் மிகவும் எளிதாக போடுவான்.
என்று மகிழ்ச்சியுடன் கூறுகிறார். வெறும் 8 வயதிலேயே கிரீஷ் தனது ஓராண்டு பாடத்தை ஒரே நாளில் படித்து முடித்திருக்கிறார். இதுபோல எதை செய்தாலும் வேகமாக மட்டுமன்றி துல்லியமாகவும் செய்து முடிப்பான் என்கிறார் அவரது தாய் நிஷால். இது மட்டுமன்றி கிரீஷுக்கு மியூசிக்கிலும் ஆர்வம் அதிகம். பியானோ கலைஞராக பல விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். வெறும் 6 மாதங்களில் 4 கிரேடுகளை முடித்த கிரீஷ் தற்போது ட்ரினிட்டி இசைக்கல்லூரியால் ஹால் ஆஃப் ஃபேம் இதில் இடம் பிடித்திருக்கிறார். பியானோவில் இவர் 7 கிரேடுகளை முடித்திருக்கிறார். இப்போதும் பதட்டமே சிறிதும் இல்லாமல் இசையை ஜாலியாக வாசிக்கிறார். பேப்பர் எதையும் பார்க்காமல் வாசித்தாலும் நோட்ஸில் எல்லாம் அவ்வளவு துல்லியமாக இருக்கும் என்று வியக்கிறார் இவரது தாய் நிஷா. அடுத்த ஆண்டு பார்னெட்டில் உள்ள எலிசபெத் அரசியார் பள்ளியில் படிப்பை தொடர உள்ள கிரீஷ் தனது புத்தி கூர்மையால் அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டு கேட்டு தங்களை அன்பு தொல்லை செய்து வருவதாக அவனது பெற்றோர்கள் சிரித்து கொண்டே ஆனால் அதே நேரத்தில் பெருமிதத்துடன் கூறுகின்றனர். செஸ் விளையாட்டில் சிறந்து விளங்கும் இவர் தனது சதுரங்க ஆசிரியரையே தோற்கடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் மூழ்கச் செய்துள்ளார். பொறியியல் பின்புலத்தை கொண்ட கிரீஷின் பெற்றோர்கள் இக்குழந்தையை வளர்ப்பது என்பது ஒரு பெரிய சவாலாகத்தான் எங்களுக்கு இருக்கிறது, இருந்தாலும் நாங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்கிறது என கூறி மனம் மகிழ்கின்றனர். கற்றல் மற்றும் படைப்பாற்றலில் சிறந்து விளங்கக்கூடிய Krish Arora பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து வருகிறார். கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை என்பதைப் போல இந்த இள வயதிலேயே விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதைப் போல திறமைகளை வெளிப்படுத்தி பெற்றோர்களை இவன் தந்தை என்னோற்றான்கொள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்த்தி இருக்கக்கூடிய கிரீஷுக்கு நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.